பக்ரீத் முடிஞ்சு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. ஆனால் பிரியாணி வீடியோ ரொம்ப லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ தான் டைம் கிடச்சது. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த குர்பானி கறியில் தான் எப்போவுமே பிரியாணி செம்ம டேஸ்டியாக வரும். இப்போது விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம். ஒரு அகலமான சட்டி எடுத்துகிட்டு அதில் நூறு கிராம் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், நூறு கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அது கூட முக்கால் கிலோ அளவுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம். நம்மளோட அரிசியோட அளவு ரெண்டே கால் கிலோ, கறியோட அளவு ரெண்டரை கிலோ. ஸோ முக்கால் கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா அதில் வெங் இந்த நெய்யில் சாட்டே பண்ணிவிட்டு இப்போ ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாமே சேர்த்துக்கணும். ரம்ப இலை சேர்த்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முடிஞ்சது கிடச்சதுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கைப்பிடி அளவு தனித்தனியாக மல்லி இலை, புதினா இலை ரெண்டையும் சேர்த்து கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணி விட்டுக்கணும். வெங்காயம் கண்டிப்பாக ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் பிரியாணி செம்ம டேஸ்டியாக வரும். இப்போது நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி முக்கால் கிலோ வெங்காயத்துக்கு முக்கால் கிலோ தக்காளி, இரநூறு கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணி விட்டுட்டு, நாங்கள் குழந்தைங்களுக்காக மிளகாய் பொடி கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து அதையும் நல்லா சாட்டே பண்ணிவிட்டு இப்போ தக்காளி நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் சாட்டே பண்ணிக்கோங்க. அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. நாங்கள் ரெண்டரை கிலோ கறியை ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு விசில் லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ அதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஈகிள் பிரியாணி மசாலான்னு கடையில் விற்கும், அதுதான் செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள், ஆட் பண்ணுங்கள். ஒரு நூறு கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கறி ஆல்ரெடி வெந்தது அப்படிங்கிறதுனால நம்ம நிறைய நேரம் மூடி போட்டு இது பண்ண தேவையில்லை. எல்லாம் ஒன்று சேர்கிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது ரைஸ் ஆட் பண்ண போகிறோம். ரைஸ் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டரை கிலோ அரிசி, அதாவது இந்த உலக்கில் தான் நாங்கள் மெஷர் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி கறி வெந்த தண்ணியில் ரெண்டு உலக்கு இருக்குது, மிச்சம் பத்து உலக்கு தேங்காய் பால், ரெண்டு முழு தேங்காயை உடச்சி பால் எடுத்து ஆட் பண்ணிட்டோம். இப்போது பன்னெண்டு உலக்கு அரிசி ஆட் பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி வச்சு நல்லா அரிசி வெந்து வரணும். வந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வற்றி வெந்து வந்தோடனே நம்ம இன்னும் ஒரு நூறு கிராம் அளவு நெய் சேர்த்துட்டு மூடி போட்டு அந்த கீழே இருக்க கங்கையை எடுத்து டம் போட்டு வச்சிடுறோம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே டம் போட்டு மூடி வச்சிடணும். அந்த இது கங்கெல்லாம் கொஞ்சம் அமர்ந்த உடனே எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணிக்கு எந்த பிரியாணியுமே ஈடாகாது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த பிரியாணி. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முந்திரி.